வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருங்க. பார்த்தீங்கன்னா விவசாய பூமி, ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஆறு ஏக்கரு இருபத்தேழு சென்ட்டுங்க. இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ப்ராப்பர்ட்டி. இது பாருங்கள், தென்னை மரம் நல்லா ஈல்டிங் வரக்கூடிய தென்னை மரம், ஃபஸ்ட் கிளாஸான தென்னந்தோப்புங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப அமேசிங்கான ப்ராப்பர்ட்டி. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் கிடைக்காது. மொத்தம் ஆறு ஏக்கரு எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க, இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஃபஸ்ட் கிளாஸான மண், ரெட் சாயிலு. எல்லாமே தென்னங்காயெல்லாம் இப்போ காய்ச்சிட்ருக்கு. உங்களுக்கு அறுவடை பண்ணுற டைம் தான். பாருங்கள், அருமையான ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்க அப்படின்னா நாலு போர் இதிலே பண்ணியிருக்காங்க. ஒரு கிணறு இருக்குது. இப்போ இமீடியட்டாக தண்ணி நல்லா சோர்ஸ், அருமையான தண்ணி சோர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இபி கனெக்ஷன் இருக்குது. மாட்டு கொட்டா, ஆடு ஷெட்டு இருக்குது. இதை இன்க்ளூடிங்கே சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்துருங்க. ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் கிடைக்காது. நல்ல ரீசனபிளாக ரேட்டு. இந்த ரேட் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏரியாவுக்கு பார்த்திங்க அப்படின்னா சென்ட் எழுபத்தஞ்சாயிரரூபா எண்பதாயிரரூபா போயிட்டுருக்கு. இது ரீசனபிளாக ரேட்டு, நல்ல ரேட்டுக்கு வந்துருக்குங்க. பாருங்கள், அருமையான ப்ராப்பர்ட்டி. நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மண் நல்ல மண், தென்னந்தோப்பு அழகு அருமையான தென்னந்தோப்பு, நல்லா ஈல்டிங் வரக்கூடிய தென்னந்தோப்பு. பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ரேட்டுக்கு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Seven three zero five zero three zero double five நம் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து நம்ம அப்போ போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்காதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இமீடியட்டாக அந்த ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஃபர்தராக உங்களோட ப்ராப்பர்ட்டி நீங்கள் சென்னையில், தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ப்ராப்பர்ட்டி விற்கிறத வாங்குறதா இருந்தாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். பையிங் செல்லிங் நம்ம பண்ணித்தரோம், நல்ல ரேட்டுக்கு பண்ணித்தரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு, ஃபேமிலி சர்க்கிளுக்காக இருந்தால் கூட நம்மளை நம்ம சேனலை அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைங்க. நல்லா அருமையாக பண்ணித்தரோம் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிலாம். விவசாய லேண்ட்லாம் செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அரக்கோணம், திருவண்ணாமலை, நாமக்கல், தென்காசி ஆகிய அனைத்து மாவட்டங்களிலும் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி பையிங் செல்லிங் பண்ணித்தரோங்க. நம்ம சேனலை இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிலாம் இம்மீடியட்டாக நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணலாம். ரொம்ப ரேட்டு சீப்பான ரேட்லாம் பண்ணி தரோம். நம்மக்கிட்ட வாங்கிறவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் நல்ல ப்ராப்பர்ட்டி நல்ல பர்ச்சேசிங் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்றதுனால. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம போடுறது அடுத்தடுத்து அப்போ தான் வீடியோஸ்க்கெலாம் வரும். நம்ம கம்மியான ப்ராஜெக்டில் ரேட்டில் போடுறது ப்ராஜெக்ட்லாம் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிருந்தால நீங்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா முடிஞ்ச ப்ராப்பர்ட்டி கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே கூட நம்மளை கான்டாக்ட் பண்ணி, சார் இது மாதிரி இந்த பட்ஜெட்டில் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நான் நோட் பண்ணி வச்சுக்குவோம். நோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ராஜெக்ட் நாங்கள் பார்த்து கொடுப்போம். நம்ம ப்ராப்பர்ட்டி எடுக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட்டு ரீசனபிளாக இருக்கும், டாக்குமெண்ட்லாம் க்ளியராக இருக்கும். அது மாதிரி ப்ராப்பர்ட்டியை நம்ம எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் எந்த மாவட்டத்தில் எவ்வளோ ஏக்கர்ஸ் தேவைப்படுன்றதுனால நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வந்து பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி, ரேட்டு ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பண்ணி வச்சுங்க. அதை பாருங்கள், ப்ராப்பர்ட்டி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்க, நீங்கள் பார்த்தாவே தெரியும், நல்லா ஈல்டிங் வரக்கூடியது, இம்மீடியட்டாக சோர்ஸ் வருது. பார்த்தீங்கன்னா கிணறு இதில் இருக்குது, ஒரு கிணறு, நாலு போர்வெல் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு மின்சார இணைப்பு இருக்குதுங்க. ரெட் சாயில் மண். ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் உங்களுக்கு கிடைக்காது. பாருங்கள், கிணறு இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸான தண்ணி, நல்லா அருமையான தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க இது. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் கிடைக்காது. நீங்கள் ஃபர்தராக அடுத்தடுத்து நீங்கள் இது மாதிரி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி தண்ணி தொட்டி இருக்கு பாருங்கள், ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும், அருமையான தண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா வளமான ஏரியா. சில இடத்துல தண்ணி இல்லாமல் இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அருமையான தண்ணி, அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது பாருங்கள். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஏக்கரும் பார்த்தீங்கன்னா ஒரே ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு ஓகே அப்படின்னா பிடிச்சிருந்துன்னா நம்ம ஃபர்தராக நம்ம நேரில் உட்காந்து பேசிக்கலாங்க எல்லாமே.